Viewers, Baakiyalakshmi today episode கோபிகிட்டே ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா கோபி, உனக்கு பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ விருப்பம் இருக்குதானேன்றாங்க. அம்மா அது வந்து இங்கே பாருடா, இதை பற்றி கவலைப்படாத, நான் இருக்கு சரியா உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர்த்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை இருந்தாலும் இங்கே பார், இருந்தாலும் நீ ஏன் எல்லா விஷயங்களையும் நினச்சி இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான்றாங்க. எதுவும் ஆகாது சரியா, அம்மா நான் இருக்கேன், உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பாக நீ பாக்கியா கூட இருந்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்படா. அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கே மனசுக்கு அவ்வளோ இதாக இருக்குது, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், நீ எதை பற்றி கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து நான் உன்னையும் பாக்கியம் ஒன்று சேர்த்துறேன், உனக்கு வாழ விருப்பம் இருக்குது தானே இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, சரி இனி நான் பார்த்துக்கிற சரியான்றாங்க. கண்டிப்பாக நீ பாக்கியா கூட ஒன்று சேருவா, அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோபிக்கு ஒரு நம்பிக்கை, அம்மா ஒரு நாள் நம்மளையும் பாக்கியாவே ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கோபியுமே இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கிச்சனில் போயிட்டு உட்காடுறாங்க. ஆனால் பாக்கியா பேசுறதில்ல. உடனே செல்வி இருந்துட்டு என்னம்மா ஏதாச்சும் சாப்பிட வேணுமா என்ன அப்படின்றாங்க. இல்லையே இல்லை, நீங்கள் சா உட்காந்துருக்கிறத பார்த்தா ஏதோ சாப்பிட்றதுக்காக வந்திருக்கீங்களோன்னு தோணுது, அதுதான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பாக்கியா கோவமா பேச மாட்டியான்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையத்தன்றாங்க. சரி நான் பேசின தப்பு தான், என்ன இருந்தாலும் நான் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. இனிமேல் வந்து நான் அப்படி பேச மாட்டேன், இனிமேல் அப்படி பேசாது இருக்கிறது தான் அது உங்களுக்கும் நல்லதுன்றாங்க. சரி சரி பாக்கியான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு கோவிலுக்கு வந்து செழியனையும் எழிலுமே வர வச்சிருக்காங்க. அங்கே வர வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன முக்கியமான விஷயம்ன்றாங்க. இது மாதிரி தான் வந்து நான் கோபியும் பாக்கியம் ஒன்று சேர்த்தலான்னு இருக்கேன், மறுபடியும் வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்டா, ஏன்னா கட்டின தாலியை தூக்கி போட்டுட்டா இல்லையா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோவப்படுறாங்க நம்ம எலி. இங்கே பாருங்க, என்ன நினைச்சாலே அது நடக்காத ஒரு விஷயம் சரிங்களா, அதனால நீங்கள் இந்த அளவுக்குலாம் வந்து இது பண்ண வேண்டான்றாங்க. கண்டிப்பாக அதுக்கு அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்றாங்க. இது எப்படி உங்களுடைய பொறுப்பு, நடக்காதுன்னு சொல்கிறோம், ஆனால் ஒத்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புன்ற மாதிரி சொல்கிறீங்க, கண்டிப்பாக அம்மா சான்ஸில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பார், கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன் நான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே இதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எழில இருந்துட்டு என் அம்மா கல்யாணம் நடக்கும், ஆனால் அவர் கூட நடக்கும்னு சொன்னீங்கன்னா சான்ஸே இல்லை, கண்டிப்பாக என் அம்மாவுக்கு வேற ஒருத்தரை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி எழில் வந்து ரொம்ப இதாக சொல்கிறாங்க. அப்போ கேட்ட உடனே ஈஸ்வரிக்கு கோவம் வருது. டேய் எழில், ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் அம்மாவுடைய நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், அம்மா யாரை கல்யாணம் பண்ணிங்கன்னா எப்படி நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும், அந்த மனுஷனோட மறுபடியும் அம்மா வாழ மாட்டாங்க, கண்டிப்பாக அது நடக்கவும் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ஈஸ்வரி இருந்துட்டு. டேய் ராதிகா கோபியோட லைஃப்ல வந்தது போனது எல்லாமே ஒரு பாக்கியம் கோபி ஒன்று சேர்றதுக்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம்ல, ஏன் நீ அந்த மாதிரி திங்க் பண்ண மாட்டேங்கிற? நான் எந்த மாதிரி திங்க் பண்ண மாட்டேன், அம்மா விருப்பப்பட்டால் மட்டும்தான், அம்மா விருப்பப்படலைன்னு சொல்கிறேன்ல, டேய் உன் அம்மா கண்டிப்பாக விருப்பப்படுவா, அது கண்டிப்பாக நடக்கும், அதை நான் நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சவால் விடுறாங்க ஈஸ்வரி. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.